வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, ராமன் எப்பொழுது ஹனுமனை கொல்ல நினைத்தார், எதற்காக என்று தெரியுமா? ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பிறகு அயோத்தியின் மன்னராக அறிவிக்கப்பட்டார். ஸ்ரீராமருடன் இணைந்து போர் புரிந்தவர்கள் அனைவரும் ராமருடன் சேர்ந்து அயோத்தி மாநகருக்கு சென்று அங்கிருந்த பெரியவர்கள், முனிவர்கள் ஆகியவர்களின் கால்களை தொட்டு வணங்கினர். அவர்கள் அனைவருக்கும் அவர்களால் ஆசீர்வாதம் வழங்கப்பட்டது. ஹனுமனும் ராமனுடன் அயோத்தி மாநகருக்கு சென்றிருந்தார். ஹனுமன் தீவிர ராமபக்தன் மட்டுமல்ல, அவரோ ஒரு அப்பாவி, சூதுவாது அறியாதவர். நாரதரை பற்றி நாம் அனைவருமே அறிவோம். அவரோ மிகவும் புத்தி கூர்மை மிக்கவர். அதே நேரம் எல்லோரிடமும் கலகமும் புரிபவர். நாரதரின் கலகம் நன்மையில் முடியும் என்ற வாக்கும் உண்டு. அயோத்தியில் இருக்கும் முனிவர்கள் மற்றும் விருந்தினர் கூட்டத்தில் நாரதரும் இருந்தார். அப்பொழுது ஹனுமனிடம் முனிவர்களின் காலை தொட்டு வணங்கும் பொழுது முனிவர் விஸ்வாமித்திரரை தவிர மற்றவர்களின் காலை தொட்டு வணங்குமாறு ரகசியமாக கூறினார் நாரதர். விஸ்வாமித்திரரோ ஆரம்பத்தில் ஒரு அரசனாக இருந்ததால் அவர் ஒரு முழுமையான முனிவர் அல்ல என்றும் கூறினார். ஒன்றும் அறியாத ஹனுமனோ நாரதரின் வார்த்தைகளை அப்படியே நம்பினார். நாரதரின் கலக குணம் பற்றி அறியாத ஹனுமனோ விஸ்வாமித்திர முனிவரை தவிர மற்றவர்களின் காலை தொட்டு வணங்கி ஆசி பெற்றார். விஸ்வாமித்திர முனிவரோ ராமரின் குரு ஆவார். ஹனுமன் தன்னுடைய காலை தொட்டு வணங்காதது குறித்து பெரிதாக கோபம் ஒன்றும் கொள்ளவில்லை விஸ்வாமித்திரர். நாரத முனி எதிர்பார்த்ததை போல எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் நாரதரால் இதனை லேசாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவருடைய திட்டமோ பலனளிக்கவில்லை என்ற எண்ணத்தில் மறுபடியும் மற்றும் ஒரு கலகத்திற்கு முயற்சி செய்தார். நேராக விஸ்வாமித்திரரிடம் சென்று ஹனுமன் அவருடைய காலை தொட்டு வணங்காமல் போனது பற்றி கூறினார். ஹனுமன் மேல் கோபம் கொள்ள தூண்டிவிட்டார். ஹனுமன் பற்றி நாரதர் கூறியதை கேட்டு எரிச்சல் அடைந்தார் விஸ்வாமித்திரர். ஹனுமன் மேல் தீவிர கோபமும் கொண்டார். ராமனை அழைத்து ஹனுமனை கொல்வதற்கு ஆணையிட்டார். குருவின் ஆணையை ஏற்ற ஸ்ரீராமரோ ஹனுமனை தாக்கத் தொடங்கினார். ஹனுமனும் தொடர்ந்து ராமா ராமா என்று மந்திரத்தை மட்டுமே ஜபித்தார். ஹனுமனின் வாயிலிருந்து வந்த இந்த மந்திர வார்த்தையின் சக்தியால் ஸ்ரீராமரோ தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்ட போதும் அவரால் ஹனுமனை கொல்லவே முடியவில்லை. இதனை அறிந்து கொண்டு ஸ்ரீராமரோ பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து ஹனுமனை தாக்கினார். ஆனால் அதுவும் ராம மந்திரத்தின் சக்தியின் முன்பு செயலிழந்து விட்டது. மேலும் ஹனுமனின் ராம பக்தியோ இந்த சக்தி மிகுந்த ஆயுதத்தின் முன்பு வெற்றி பெற்றது. அவரின் உயிரையும் காப்பாற்றியது. ஹனுமனின் பக்தியை கண்டு அதிசயித்த நாரதரோ அவருடைய குறும்புத்தனத்தை தவறென்று புரிந்து கொண்டு அதற்காக மன்னிப்பு கேட்கவும் நினைத்தார். அவர் நேரே விஸ்வாமித்திரரிடம் சென்று ஹனுமனை காப்பாற்றும்படி கூறினார். ஹனுமனின் அப்பாவித்தனம் மற்றும் ராமர் மீது அவர் கொண்ட பக்தி ஆகியவற்றை பற்றி விளக்கி கூறி இந்த தவறுக்கு தான் மட்டுமே காரணம் என்று கூறி விஸ்வாமித்திர முனிவரின் ஆணையை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறு கூறினார். முனிவரும் ஹனுமனின் ராம பக்தியையும் அன்பையும் புரிந்து கொண்டு அவரின் ஆணையை திரும்ப பெற்று ஹனுமனின் உயிரையும் காப்பாற்றினார். என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா? நாரதரின் கலகத்தால் விஸ்வாமித்திரர் ஆணையிட ஸ்ரீராமரோ ஹனுமனை கொல்ல நினைக்க ஹனுமனின் ராம பக்தியினாலும் ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே இருந்ததாலும் அவரை எதுவுமே செய்ய முடியாமல் போக அனைவருக்கும் ராமநாமத்தின் மகிமையை உணர்ந்து கொண்டனர். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.